நடுவர் அவர்களே, எங்களுக்கு கிடைக்கக்கூடிய வெகுமானத்தை கூட பகுமானமாக ஏற்றுக்கொள்ள முடியாத நிலைமையில தான் இன்னைக்கு பெண்கள் நாங்க இருக்கோம். நடுவர் அவர்களே, தங்கச்சி ட்ரிப்பு போறதை பத்தி அழகா சொன்னாங்க. இன்னைக்கு ஒரு ஆம்பளை பையன் ட்ரிப்பு போனோம்னா அதிகபட்சமா வீட்டுல காசு வாங்குறது மட்டும்தான் அந்த பையனுக்கு இருக்கக்கூடிய சவால். உண்மைதானே தம்பிகளா? அப்பா கிட்ட ஏதாவது ஒரு பொய்ய சொல்லி டேர்ம் ஃபீஸு அந்த ஃபீஸு அதுக்கு கேட்டாங்க இதுக்கு கேட்டாங்கன்னு சொல்லி காசு வாங்குறது மட்டும்தான் ஒரு ஆணுடைய சவால். ஆனா ஒரு பெண்ணுக்கு எத்தனை சவால் இருக்கும் தெரியுமா? எங்க போற, யாரோட போற, எப்ப வருவ, எந்த வண்டியில போற, டிரைவர் நம்பர் என்ன, வண்டி நம்பர் என்ன, ஏன் அங்க போய் தான் நீ என்ஜாய் பண்ணுவியா, அந்த பிள்ளைங்களெல்லாம் நம்ம வீட்டுக்கு கூப்பிடுமா, அம்மா உனக்கு ஆக்கி போடுறேன், நீ சமைக்கிறத சாப்பிட முடியாம தாம நான் வெளியில போய் ஹோட்டல்ல சாப்பிட போறேன்றேன், அவங்களையும் கூப்பிட்டு வந்து வீட்டுல ஆக்கி போடுறேன்றியே, இது என்ன கொடுமை சரவணா அப்படின்ற மாதிரி தானே இருக்கு. இதுல ஒரு டைலாக் சொல்லுவாங்க, நான் பொம்பளை பிள்ளைய பெத்திருக்கேன்டி, வயித்துல நெருப்ப கட்டிக்கிட்டு இருக்கேன்,
பரவாயில்ல, இது இது எல்லார் வீட்லேயும் சொல்கிறாங்கங்கிறத புரிஞ்சிக்க முடியுது.
இனி என்ன வேணாலும் பண்ணு, ஆனா இங்க பண்ணாத, உன் புருஷன் வீட்டுல போய் அங்க பண்ணிக்கோ. அப்படியே அந்த ஸ்கிரீனை அப்படியே சேஞ்ச் ஓவர் பண்ணுங்க. கல்யாணம் ஆயிருச்சு, புருஷன் வீட்டுக்கும் போயாச்சு, ஏதாவது பண்ணணும்னு நினைச்சா வில்லி நம்பர் ஒன் நம்ம மாமியார் விடுவாங்கன்றீங்க. ஓ இஷ்டத்துக்கெல்லாம் பண்றதுக்கு இது ஒண்ணும் உங்க அப்பா வீடு கிடையாது. ஏங்க, பிறந்த வீடும் எங்களுக்கு சொந்தம் இல்ல, புகுந்த வீடும் எங்களுக்கு சொந்தம் இல்ல, எந்த வீட்டுலதான் நாங்க போய் குடியிருக்கிறதுன்னு எங்களுக்கே தெரியல. இத்தனை சவால்களையும் தாண்டி பெண்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இங்க வந்து சந்தோஷம் சந்தோஷம்னு என் தங்கச்சி பேசிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல நடுவர் அவர்களே.
இல்லை,
நடுவர் அவர்களே, இன்னைக்கு ஆண்களும் படிக்கிறோம், பெண்களும் படிக்கிறோம், உண்மைதானே? ஆண்களும் வேலைக்கு போறோம், பெண்களும் வேலைக்கு போறோம், உண்மைதானே?
ஆமாம்.
இந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு கட்டத்துல திருமணம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஆண் ஏதோ ஒரு சூழல் காரணமா வெளியூர் போறாப்ல, அந்த பணியை அங்க போய் தொடர்ந்துக்க முடியும். ஆனா பெண்ணால் அது முடியுமா? இதே ஒரு பெண் பணியின் காரணமாக வெளியூர் போறான்னு வச்சுக்குவோம், அந்த ஆண் வேலையை விட்டுட்டு அந்த பெண்ணு கூட போவாங்களா? கிடையாது. நாலு வருஷம் எத்தனையோ டெஸ்ட் எழுதி, எத்தனையோ வைவா அட்டன் பண்ணி, எத்தனையோ இன்டர்னல் எழுதி, எத்தனையோ பிராக்டிகல்ஸ் முடிச்சு கஷ்டப்பட்டு வாங்கின டிகிரியை கடைசியில பத்திரிகைக்கு பின்னாடி போடுறதுக்கு மட்டும்தான் எங்களுக்கு யூஸ் ஆகுதே நடுவர் அவர்களே. இந்த கொடுமையை நான் எங்க போய் சொல்றது?
பெண்கள் சாதிக்கணும்னு நினைக்கும் போதுதான் கடவுள் கல்யாணம்னு ஒரு விஷயத்தை அமைச்சு வச்சிடுறாரு. அந்த கல்யாணத்துல சிக்கல் நம்பர் ஒன் மாமியார், சிக்கல் நம்பர் டூ நாத்தனார், சிக்கல் நம்பர் த்ரீ சுற்றத்தார். இவங்கட்டெல்லாம் பர்மிஷன் வாங்கி சிக்கல் நம்பர் ஃபோர் புருஷன்ட்ட கேட்டா, அன்பு காதல் நான் தான் உனக்கு சம்பாரிச்சு கொடுக்குறேனேடி செல்லம், நீ ஏன் தனியா சம்பாதிக்கணும்னு ஒரு பிட்டை போட்டு எங்களையும் ஆஃப் பண்ணிடுறாங்களே.
ஏம்மா, நீங்கள் கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாலே சிக்கல் நம்பர் ஒன்று சிக்கல் நம்பர் ரெண்டுன்னு முடிவு பண்ணிட்டு போனால் அப்புறம் சிக்கலாக இருக்காதா?
இல்ல நடுவர் அவர்களே, டெஸ்ட்டுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு ஹிண்ட் கொடுப்போம்ல, அதே மாதிரி என் தங்கச்சிகளுக்கெல்லாம் நான் என் அனுபவத்துல இருந்து ஒரு ஹிண்ட் கொடுக்குறேன், அவ்வளவுதான்.
போகும்போதே ஏன் அந்த எண்ணத்தோட போகிறீங்க?
நடுவர் அவர்களே, நாங்க இத்தனை சவால்களையும் சந்திச்சு ஆபீஸ்ல போய் ஒரு ஆன்சைட்ல செலக்ட் ஆகி அங்க ஒரு அப்ரைசலே வாங்கினாலும் அந்த சந்தோஷத்தை செலிப்ரேட் பண்ற கூட வீட்டுல ஆள் இருக்க மாட்டாங்கன்றதா நடுவர்களே எங்களுடைய பெரிய வேதனையே. தங்கச்சி ஒரு கதை அருமையா சொன்னாங்க. மூணு பேர் மலை மேல போனாங்களாம், அதுல ஒருத்தருக்கு கண்ணே தெரியலையா. தங்கச்சி நல்லா கண்ணு தெரிஞ்சவனாலேயே நம்ம ஊர்ல ரோட்ல கார் ஓட்ட முடியலடா, கண்ணு தெரியாம மலை மேல யாரையுமே கூட்டிட்டு போயிடாத. இதுல இருந்து நான் என்ன தெரிஞ்சுக்கிறேன் தெரியுமா? கண்ணு தெரியக்கூடாது பெண்களுக்கு, காது கேட்க கூடாது பெண்களுக்கு, வாய் பேசவே கூடாது பெண்களுக்கு. இப்படி தன்னுடைய ஐம்புலன்களையும் அடக்கி வாழ்ந்தால் குடும்ப வாழ்க்கையிலும் சமுதாய வாழ்க்கையிலும் பெண்கள் சந்தோஷமா வாழலாம். அதைத்தானே நீங்க மறைமுகமா சொல்லியிருக்கீங்க. யூடியூப் எல்லாருமே பாக்குறோம். இப்ப சமீபமா அதிகமா வர்றது சமைக்கிறோமோ இல்லையோ எல்லாருமே சமையல் வீடியோ அதிகமா பாக்குறோம். ஒரு பொண்ணு வேகமா வருது, ஏங்க கத்திரிக்காய் கொத்து, இல்ல இல்ல கத்திரிக்காவில வேற ஏதாவது ஒரு பேர், அந்த பேர் நம்ம ஊர்ல வாயிலே வர, கத்திரிக்காயில வேற ஏதாவது பண்ணு அப்படின்னு. ஓகேங்க கத்திரிக்காயில இதெல்லாம் பண்றேன். நானும் அந்த வீடியோவை ரொம்ப நாளா பாக்குறேன். என்னைக்கா ஒரு நாளைக்கு அந்த பொண்ணு அதே மாதிரி ஊஞ்சல்ல உட்காந்து எனக்கு இது வேணாம், இதுதான் பிடிச்சிருக்கு, இதை சமைச்சு கொண்டு வா அப்படின்னு அந்த பொண்ணால சொல்ல முடிகிறதே இல்லைங்க. ஒரு காலத்துல பெண்களை தியாகின்ற பேர்ல அடக்கி வச்சாங்க. அம்மானா தனக்குன்னு எதுவுமே வச்சுக்க கூடாது, எல்லாமே பிள்ளைகளுக்காகவும் குடும்பத்துக்காகவும் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அந்த பொண்ணை தியாகின்ற பேர்ல அடிமையாவே வச்சுக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு தன்னுடைய நிலை மாறல, சூப்பர் பவர், அதாவது தியாகின்ற பேர் மாறி சூப்பர் பவர், அஷ்டாவதானி, எல்லாமே ஒரு பெண்ணால பண்ண முடியும். அப்படி பண்ணாதான் நீ ஒரு நல்ல பெண் இந்த சமுதாயமே சொல்லுதே நடுவர் அவர்களே. இத்தனை பாரங்களையும் எங்க தலையில வச்சுக்கிட்டு நாங்க சாதிக்கணும்னா அது சவாலா சந்தோஷமா? நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க நடுவர் அவர்களே. பேச்சியம்மாள்னு ஒரு பெண்ணு தன்னுடைய மகளை வளர்ப்பதற்காக தன்னுடைய பெண் என்ற அடையாளத்தையே மாத்தி முத்து மாஸ்டர் அப்படின்ற ஒரு அடையாளத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்கள போய் பேச்சியம்மான்னு யாரும் கேட்டா தெரியாது. முத்து மாஸ்டர் அப்படின்னு கேட்டா வேஷ்டி கட்டி ஒரு துண்டு போட்டுட்டு, ஒரு சட்டை போட்டுட்டு, நல்லா கிராப் வெட்டிட்டு, நெத்தி நிறைய பட்டையோட, கழுத்துல ருத்ராட்ச கொட்டையோட ஒரு ஆண் தோற்றத்துல ஒரு பெண் வருவாங்க. அந்த பெண்ணிட்ட போய், ஏங்க நீங்க பெண்ணு தானே, ஏன் நீங்க இந்த தோற்றத்துல இருக்கீங்க அப்படின்னா, என் கணவர் இறந்து போயிட்டாருங்க, இந்த சமூகத்துல தனி ஒரு பெண்ணா இருந்து என் மகளை நான் வளர்க்கணும், பெண்ணா இருந்து என்னால வளர்க்க முடியல, தனி ஒரு பொண்ணுக்கு இந்த சமுதாயம் எத்தனை இடையூறுகளை தந்தது, தனி ஒரு பெண்ணா இருந்து வளர்க்க முடியல, இந்த இடையூறுகளை இந்த சவால்களை எல்லாம் சமாளித்து என் பெண்ணை வளர்க்க வேண்டும் என்ற காரணத்திற்காக தான் நான் இந்த ஆண் வேடத்தையே அணிந்து கொண்டேன்னு சொல்றாங்க. ஒரு பெண்ணால பெண்ணாக இருக்க முடியாம நிலையில இருக்க இந்த சமுதாயத்துல எப்படி வந்து பெண்களுடைய முன்னேற்றமும் வாழ்க்கை நிலையும் சந்தோஷம்னு பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல நடுவர் அவர்களே. ஒரே ஒரு கருத்து, பாவேந்தர் பாரதிதாசனுடைய கருத்து நடுவர் அவர்களே. ஒரு பெண் கேட்கிறா, பெருங்கல்வி பண்டிதனே வானோர் கேள் கேள்வி, பெண் சுதந்திரம் என்றால் என்ன அப்படின்னு தன்னுடைய காதலன்ட்ட கேட்கிறா. அதற்கு அந்த காதலன் சொல்றா, நான் கொடுத்து நீ பெறுவதுதான் சுதந்திரம் அப்படின்னு. காக்கா குருவி நாய் நரி எல்லாத்துக்கும் சுதந்திரம் இருக்கு, ஆனா பெண்களுக்கு யாரோ ஒருவர் கொடுத்தால் தான் சுதந்திரம் என்ற நிலை இருக்கிறதே, இதுதான் சந்தோஷமான வாழ்க்கையா என்பதை இந்த அரங்கில் பதிவு செய்துவிட்டு நல்ல வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
அவங்க சொல்கிறதுலேருந்து புரிஞ்சுக்கிற ஒரு விஷயம், பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆண்களுடைய வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண் இருப்பா. அது சகோதரியாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம். இதை நம்ம பல முறை பல மேடையில் சொல்லி கேட்டிருக்கோம். ஒரு ஆணினுடைய வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண் இருப்பாள். ஆனால் ஒரு பெண்ணுடைய வெற்றிக்கு பின்னால் பல வலிகளும் பல வேதனைகளும் இருக்கும் அப்படிங்கிறது அவங்க பேசுறதுலேருந்து நம்மளை உணர முடிஞ்சது. அவங்களுக்கு ஒரு நல்ல கைத்தட்டல் நம்ம கொடுக்கலாம். ஏங்க, பஸ்ஸில் போகிற பெண்ணு சொல்கிறாங்க, பஸ்ஸில் போகிற வேலைக்கு போகிற பெண்களுக்கு இருக்கிற நெருக்கடி அவங்க சொன்னாங்கல்ல, கால் மிதிச்சிட்டாங்கன்னு போகிற போக்கில் அந்த பொண்ணு சொன்னாங்க. அதை ஒரு கவிஞன் அழகாக பதிவு பண்ணுறான். ஒரு பெண் கவிஞி அப்படியே பதிவு பண்ணுறா. பஸ்ஸுக்குள் இடிபாடு, பக்கத்தில் தடிமாடு. அந்த பொண்ணு சொல்கிறா, பஸ்ஸுக்குள் இடிபாடு, பக்கத்தில் தடிமாடு, பெண்பாடு பெரும்பாடு, பண்பாடு படும்பாடு அப்படின்னு சொன்னான். சாதாரண விஷயம் இல்லைங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஒரு அலுவலகத்தில் ஆணுக்கு பதவி உயர்வு கிடைச்சிருச்சுன்னா அடேப்பா அவர் திறமைங்க, அவர் திறமை. ஆனால் அதே ஒரு பெண்ணுக்கு பதவி உயர்வு கிடைக்கட்டும், எப்படி வாங்கி அப்படி வாங்கியிருப்பாளோ, இப்படி இருக்குமோ, கதை கட்டுவான். யோசிச்சு பாருங்க, யதார்த்தம். பல பெண்களுக்கு இவ்வளவு நெருக்கடியில் அந்த பெண்கள் சாதிக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு பல பேர் பல இடங்களில் நடக்கிற விஷயம் என்ன தெரியுங்களா? காலையில் எந்திரிச்சு நம்மால் குளிக்காத ஆளெல்லாம் குளிச்சிடறான். கடையில் போய் பத்து ரூபா கொடுத்து ஒரு ரோஜா பூ வாங்கிடுறான். இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ் ஸ்டாண்டு நிற்கிற பொண்ணை சில பேர் மிரட்டுறாங்க, வாங்கிக்கிறியா இல்லையா, வாங்கிக்கிறியா இல்லையாங்கிறான். சில பேர் கெஞ்சுறான், பத்து ரூபா கொடுத்து வாங்கிட்டேன்.
தயவு செய்து வாங்கிக்க, அதுக்கப்புறம் வேணால் தூக்கி போட்டுருங்கிறான். நீங்கள் நெருக்கடிகள் எங்கே இருக்குது தெரியுங்களா? இன்னைக்கு பல விஷயங்கள் இதுக்குள்ளே இன்னும் சொல்ல வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. எத்தனை நெருக்கடிகளை தாண்டி இன்னைக்கு இந்த பெண்கள் வர்றாங்க அப்படிங்கிற அவங்க பதிவு பண்ண ஒரு விஷயம். இன்னைக்கு நாம் ஒரு பேர் சொன்னால் நம்மெல்லாம் கொண்டாடுறோம், இன்னைக்கு கைதட்டுறோம். நம் தேசத்தினுடைய முன்னாள் ஜனாதிபதியாக இருந்தாலும் மக்கள் மனதில் என்னாலும் ஜனாதிபதியாக இருக்கிற டாக்டர் அப்துல் கலாம் அவர்களை அவர் உயிரோடு இருந்தபோது அவரை இரண்டு முறை சந்திக்கிற பாக்கியத்தை பெற்றவன் நான். எவ்வளோ பெரிய சந்தோஷம். அவர் ஜனாதிபதியாக இருக்கும்போது நடந்த ஒரு சம்பவங்க. பொதுவாக நம்ம தேசத்தில் பரம்வீர் சக்ரான்னு ஒரு விருது கொடுப்பாங்க. அந்த விருது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த போரில் இறந்து போனவங்க, இந்த தேசத்துக்காக உயிர் விட்டவங்களுக்கு அந்த விருது கொடுப்பாங்க. ஜனாதிபதி தான் கொடுப்பார். இது மாதிரி ஜனாதிபதி அப்துல் கலாம் வந்து அந்த பரம்வீர் சக்ரா விருதை கொடுக்குறார். ரெண்டாயிரத்தி ஆறில் நடந்த சம்பவம் இது. அதில் ஒரு பெண் இருபத்தஞ்சு வயசு இருக்கும், அந்த பெண்ணுக்கு அந்த விருதை கொடுக்குறார். இது தொலைக்காட்சியில் நேரடி ஒளிபரப்பு. அதில் அந்த பொண்ணு விருதை வாங்கிட்டு கலாம் காதில் என்னமோ அந்த பொண்ணு சொல்கிறா, கலாம் கண் கலங்குது. திரும்ப கலாம் அந்த பொண்ணு காதில் ஏதோ சொல்கிறாரு, அந்த பொண்ணு கண் கலங்குது. இது தொலைக்காட்சியில் நம்மலாம் பார்த்தோம். அந்த நிகழ்ச்சி முடிஞ்சிருச்சு. நிருபர்கள்லாம் ஓடி வந்து அந்த கலாம் கிட்ட கேட்குறாங்க, அப்துல் கலாம் சார்கிட்ட கேட்குறாங்க, சார் அந்த பொண்ணுக்கு விருது கொடுக்கும்போது ஏதோ அந்த பொண்ணு உங்கள் காதில் சொன்னுச்சு, நீங்கள் ஏதோ அந்த பொண்ணுகிட்ட சொன்னீங்களே உங்கள் கண் கலங்குனுச்சேன்னு சொன்னபோது அவர் ஒன்றுமே சொல்லலை, ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு போயிட்டார். நிருபர்கள்லாம் ஓடி போய் அந்த பெண்ணிட்ட கேட்டாங்க, என்னமோ கலாம்கிட்ட நீங்கள் சொன்னீங்களே, அவர் ஏதோ உங்கள்கிட்ட சொன்னாரேன்னு சொன்னபோது அந்த பெண் என்ன தெரியுமா சொன்னா, இந்த கார்கில் யுத்தத்தில் என் புருஷன் இறந்து போயிட்டார், என் வீட்டுக்காரர் இறந்து போயிட்டார், அவர் இராணுவ விமானம் ஓட்டுகிற விமானி, அந்த போரில் இறந்து போயிட்டார். நான் விருது வாங்கும் போது டாக்டர் அப்துல் கலாம் காதில் என்ன தெரியுமா சொன்னேன், நானும் ஏரோநாட்டிக்கல் தான் படிச்சிருக்கேன், வாய்ப்பு இருந்தால் என் வீட்டுக்கார் பார்த்த வேலையை எனக்கு வாங்கி கொடுக்க முடியுமான்னு கேட்டேன் அப்படின்னு சொன்னபோது கலாம் சொன்னாராம், அதுக்கு வாய்ப்பு சூழல் நான் முடிவெடுக்க முடியாது, நான் விசாரிச்சுட்டு சொல்கிறேன்னு அவர் சொன்னதா அந்த பொண்ணு சொல்லுதுன்னு. எந்த விஷயத்தில் தான் வீட்டுக்கார் இறந்து, பொதுவாக ஒன்று யோசிச்சு பாருங்களேன், நான் ஒரு பைக் ஓட்டுறேன், ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா அந்த பைக்கை விற்றுருவேன், இது ராசி இல்லாத பைக்குன்னு. ஒரு கார் ஆக்சிடென்ட் ஆகிட்டா அந்த காரை விற்றுட்டு வேற கார் வாங்கிடுவோம், ராசி இல்லைன்னு. ஆனால் தான் வீட்டுக்காரு எந்த யுத்தத்தில் எந்த விமானம் ஓட்டும் போது இறந்து போனாரோ அந்த இராணுவ விமானத்தை நான் ஓட்டுறேன், அந்த வேலை இருந்தால் எனக்கு கொடுங்கன்னு ஒரு பெண் கேட்குற தைரியம் இன்னைக்கு இருக்குது அப்படின்னா, எத்தனை சவால்களை கடந்து இன்னைக்கு எதுக்கும் தயாராக இருக்கக்கூடிய பெண்கள் இருக்கிறாங்கிறதையும் நம்ம ஒத்துக்க வேண்டிய சூழலில் நம்ம இருக்கிறோம். அவங்க சொன்ன பல வார்த்தைகள் குடும்பத்தில் கூட எங்களுக்கு சுதந்திரம் இல்லை அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணியிருக்காங்க.